ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு சூப்பரான sweet recipe தான் பார்க்க போகிறோம். இந்த sweet recipe குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே எல்லாருக்கும் பிடிக்கும். ரொம்ப வாயில் போட்டால் கரைஞ்சி போகிற ஒரு sweet தான். சோம்பப்படி ரெசிபி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். ரொம்பவே ஒரு ஈஸியான வேலை, எப்படி நம்ம சட்டுன்னு ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் செய்ய போகிறதுன்னு தான் சொல்ல போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு அரை கப் நெய் எடுத்திருக்கேன். நீங்கள் நெய் இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயில் இல்லை நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற ஆயில் கூட எடுத்துக்கோங்க. இதில் நான் இன்றைக்கி ஒரு கப் நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ கடலை மாவை நல்லா எண்ணெயில் மூழ்கிற அளவுக்கு நல்லா கலக்கி விடுங்க. எந்த கட்டியுமே இருக்கக்கூடாது. எனக்கு ஒரு அரை கப்லேருந்து முக்கால் கப் வரைக்கும் கீ தேவைப்பட்டுச்சு. இப்போது இதில் எந்த லம்ஸுமே இல்லாமல் கரைச்சதுக்கப்புறம் நான் இதில் ஒரு கால் கப்புக்கு நான் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கோதுமை மாவு இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைனாக்கா மைதா மாவு கூட சேர்த்துக்கோங்க. இதுவுமே எந்த லம்ஸுமே இல்லாமல் நல்லா கடலை மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக தான் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவு நல்லாவே இந்த மாதிரி நுரைச்சி வரும். நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி வரணும். ஓரளவுக்கு திக்காகிற வரைக்கும் நீங்கள் அதை நல்லாவே கலக்கி விட்டுக்கிட்டு இருங்க. கிட்டத்தட்ட இதை நான் கலக்கிறதுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு. இப்போது ஓரளவுக்கு நுரைச்சி வர்ற டைமில் நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட நம்ம மைசூர் பாக்கு பக்குவம் தான். ரொம்பவும் உங்களுக்கு கரிஞ்சிடக்கூடாது. ஓரளவுக்கு அந்த திக்கான கன்சிஸ்டன்சி வரணும். இப்போ எனக்கு ஓரளவுக்கு அந்த திக்கான கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. இதை ஒரு ஓரமாக ஆற வச்சிடுறேன். இப்போ இன்னொரு பேனில் நான் அன்றைக்கி ஒரு கப் கடலை மாவு எடுத்தேன். அதுக்கு ஒரு கப் நான் சர்க்கரை எடுத்துக்கிறேன். ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம பாவு எடுக்கிற பக்குவம் தான் ரொம்பவே கரெக்டாக இருக்கணும். இந்த பாவு நல்லா கரைஞ்சி உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி வரணும். அதாவது ஒரு கம்பி பதம் வரணும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா கலக்கி விட்டுக்கிட்டு இருங்க. அப்பப்போ இடையிடையே நீங்கள் வந்து அந்த பதம் வந்துருச்சான்னு கரெக்டாக செக் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்பவும் போயிடக்கூடாது கம்பி பதம், அதனால கரெக்டாக பார்த்து எடுக்கணும். ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சமாக எலுமிச்சை சாறு சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கறதுனால உங்களுக்கு அந்த கிறிஸ்டலைஸ் ஆகாது அந்த சுகர். இப்போ சேர்த்துட்டு நான் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போது நான் இதை எடுத்து நான் ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கிறேன். எனக்கு அந்த கம்பி பதம் கரெக்டாக வந்திருக்கா இல்லையாங்கிறத இந்த மாதிரி தண்ணியில் ஊற்றுனீங்கனாக்கா அந்த சர்க்கரை தண்ணியில் கரையாமல் கையில் எடுக்க வரணும். அதுதான் அந்த கம்பி பதம் பக்குவம். இப்போ எனக்கு எடுக்க வருது, ஆனால் கையில் எனக்கு பிசு பிசுன்னு ஒட்டுது. அதனால நான் இன்னும் கொஞ்சம் நேரம் கூட அதில் போட்டு வச்சிட்றேன்.
இது மாதிரி நீங்கள் அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போனா தான் உங்களுக்கு வந்து அந்த கம்பி பதம் தெரியும். ரொம்பவும் விட்டுறக்கூடாது. அதனால உங்களுக்கு கையில் ஒட்டாமல் அந்த தண்ணியில் கரையாமல் வரணும். அதான் கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி. இப்போ எனக்கு தண்ணியில் கரையவும் இல்லை, கையில் நல்லா ஒட்டாமல் இந்த மாதிரி கேண்டி கன்சிஸ்டன்சி வரணும். இப்போது இதை நான் வந்து ஒரு பேனில் நான் நெய் தடவி வச்சுருக்கேன், அதில் ஊற்றிக்கிறேன். இது நீங்கள் ஊற்றும்போது ரொம்ப பார்த்து ஊற்றுங்க, ரொம்பவே சூடாக இருக்கும் பாகு. அதனால ரொம்ப பார்த்து ஊற்றுங்க. நான் இப்போ ஸ்டவ்வெல்லாம் எதுவும் ஆன் பண்ணலை, ஜஸ்ட்டு அதில் நான் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். நான் இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்க போகிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி வரும். இந்த மாதிரி நல்லா நீங்கள் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஸோ கிண்ட கிண்ட உங்களுக்கு வந்து ரொம்பவே டஃப்பாக தான் இருக்கும். ஆனால் ஒரு ஸ்டேஜில் உங்களுக்கு இந்த மாதிரி கையினால் பிடிக்கிற பக்குவம் வந்துடும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ஆற வச்சுருந்த மாவு இருக்கும், கடலை மாவும் அந்த கோதுமை மாவும், அதில் நான் இப்போ இதை போட்டுறேன். இப்போ நம்ம ஆற வச்சுருந்ததுனால இன்னும் கொஞ்சம் கூட திக்காக இருக்கும். இப்போ இதில் நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு ஃபோக் ஸ்பூன் எடுத்துக்கிட்டு அந்த மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த மாவு அந்த பாகுவோட ஒன்றோட ஒன்று கலந்து வரணும். இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று கலந்து வரும் பொழுது உங்களுக்கு அந்த லேயர் லேயராக ஃபார்ம் ஆகும். நல்லா நல்லா அந்த மாவு எல்லாமே அந்த பாகுவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த லேயர் லேயராக அந்த சோம்பு பொடியோட கன்சிஸ்டன்சி நமக்கு வரும். இப்போ உங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி லேயர் தெரியுது நல்லாவே எனக்கு. இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சுட்டு எடுத்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம கையினால் வச்சு கஷ்டப்பட வேண்டியதில்லை. இப்போ எனக்கு ஆல்மோஸ்ட் மாவை நான் ஒன்றாவே கலந்துட்டேன், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இப்போவே எனக்கு லேயர் நிறையாவே வந்துடுச்சு. சோம்புப்பொடி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதோட செய்கிற பக்குவம் தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும், நமக்கு ரொம்ப கையும் வலிக்காது. இப்போ நான் கொஞ்சமாக பாதாம் சேர்த்துருக்கேன், பாதாமும் முந்திரியும் சேர்த்துருக்கேன். இப்போ அதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்டுக்கிறேன். நான் கீழே கொஞ்சம் பட்டர் ஷீட் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இல்லைனாக்கா ஆயிலோ இல்லைன்னா கீயோ அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ எனக்கு ஓரளவுக்கு நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட் பண்ணிடுறேன். இதை நீங்கள் நல்லா நைஃப் வச்சோ இல்லைனாக்கா இதை கட்டர் வச்சோ நல்லா கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈவனாக வரும். எனக்கு கட் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதனால நான் வந்து நைஃப் வச்சு நான் கட் பண்ணிவிட்டு அதை நான் தனியாக சைஸ் பண்ணிக்கிட்டேன் கையில் எடுத்து.
கண்டிப்பாக இந்த sweet வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கனாக்க. இப்போ நான் உங்களுக்கு ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எனக்கு எவ்வளோ லேயர் வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஈஸியான மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எனக்கு நிறையாவே லேயர் வந்திருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் D D Shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.